வணக்கம், நான் தனுராஜ். நான் இன்று மட்டக்களப்பில் ஊரணி என்கின்ற இடத்துல, அதாவது ரிங்கோவுக்கு போகின்ற மெயின் ரோட்டில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த ரோட்டில் வந்து செனரோ மோட்டார் பைக் அப்படிங்கின்ற ஒரு கடை ஒன்று இருக்கின்றது. இந்த கடையில் வந்து செகண்ட் ஹேண்ட், அதாவது பாவிச்ச செகண்ட் ஹேண்ட் ஓட்டோ ஒன்று கிடக்கின்றது. இந்த ஓட்டோ தொடர்பாக உங்களுக்கு காண்பிப்பதற்காகவே நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். ஓட்டோவை பார்க்கின்ற போது கண்களுக்கு கவரக்கூடிய வகையில அந்த பழைய ஓட்டோவானது இந்த கடையில இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு பழைய ஓட்டோ தான். இந்த ஓட்டோ எவ்வாறான விலை இந்த கடையால சொல்லப்படுகின்றது என்பது தொடர்பாகவும், அந்த ஓட்டோவினுடைய கண்டிஷன் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியில நான் பதிவு செய்ய போகின்றேன். வாருங்கள், அந்த ஓட்டோவை பார்க்கலாம். இந்த இருக்கின்ற நீங்க பார்க்கின்ற போது தெரியும், இந்த வீடியோவில் நீங்க பார்க்கின்ற இந்த ஓட்டோ தான் இந்த செனரோ கடையில வந்து, அதாவது செனரோ மோட்டோவை கடையில செகண்ட் ஹேண்ட் ஓட்டோவாக கிடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஓட்டோவினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னா ABQ 00, அதாவது 0091 என்ற இலக்கத்தை தாங்கி இருக்கின்ற இந்த ஓட்டோ தான் இந்த செனரோ மோட்டோவை கடையில வந்து செகண்ட் ஹேண்ட் ஓட்டோவாக கிடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி இந்த ஓட்டோவுக்கு ஒரு சின்ன ஒரு போட் ஒன்று போட்டிருக்கின்றார்கள். ஒரு சேல் என்று அப்படின்ற சேல்ல கிடக்கிறது அப்படின்னு சொல்லி சேல் என்று சொல்லி ஒரு போட் ஒன்றும் போட்டிருக்கின்றார்கள். இந்த ஓட்டோட முன் அமைப்புகளை பார்த்தா தெரியும், இந்த ஓட்டோவுக்கு முன்பு ஓனராக இருந்தவர் இந்த ஓட்டோவை வந்து கடையில், அதாவது மெக்கானிக் கடையில கொடுத்து சின்ன சின்ன அலங்கார பொருட்களை சேர்த்து வடிவமைத்திருக்கின்றார். இதை தெரியும், கம்பெனியால இருந்து வந்த ஓட்டோவுக்கு இல்லாத பொருட்களை எல்லாம் இந்த ஓட்டோவில் அவர் வந்து சேகரித்து வைக்கிறார். இந்த ரெஜிபோமாக இருக்கட்டும், அதே போல அந்த சீட் அமைப்புகள், அந்த பொடி அமைப்புகள் எல்லாம் அவர் கைவண்ணமாக, அதாவது மெக்கானிக் கைவண்ணமாக அமைக்கப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இந்த ஓட்டோவினுடைய கலரை பார்த்தீங்கன்னு சொன்னா பச்சை கலர் வந்து எந்த விதமான ஒரு அந்த பெயிண்ட் கீறலோ அல்லது அந்த பெயிண்ட் சுரண்டலோ இல்லாத வகையில் நீட்டாக இந்த ஓட்டோவுக்கு பெயிண்ட் அமைப்புகளானது இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த ஓட்டோவை சுற்றி பார்த்துட்டு இன்னும் மேலதிகமாக கதைப்போம். இந்த ஓட்டோவை பாருங்க, சுற்றி பாருங்க, பார்க்கக்குள்ள தெரியும். அந்த ஓட்டோ சைட்டெல்லாம் ஒரு நீட்டாக அழகாக இருக்கின்றது. இந்த பிங்கமெல்லாம் பொருத்தப்பட்டு இந்த ஓட்டை வந்து நீட்டாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இதான் அந்த ஓட்டோட பின் ஷேப் வந்து அந்த பின் ஷேப்பெல்லாம் பார்த்தா தெரியும், நல்லா அழகா எந்த விதமான அங்க பழுதும் இல்லாம இந்த ஓட்டை வந்து சுற்றி பார்த்ததுல வந்து எந்த விதமான அங்கு பழுதும் இல்லாமல் இந்த ஓட்டமானது இந்த கடையில வந்து செனரோ மோட்டோவைக்கு கடையில வந்து நின்று கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த ஓட்டோட டயரை பார்த்தீங்கன்னு சொன்னா 3 டயரும் வந்து புது டயர் தான். எந்த விதமான தேய்தலோ அல்லது டயர்ல காயமோ எந்த விதமான காயமும் இல்லாமல் இந்த 3 டயரும், இந்த ஓட்டோவினுடைய 3 டயரும் வந்து நீட்டாக இருக்கின்றது. அதே போல இந்த ஓட்டோவுக்கு அந்த உங்களுக்கு தெரியும், அலங்கரிக்கக்குள்ள சின்ன பல்பு அதெல்லாம் செட் பண்ணி அலங்கரிக்க மாதிரி இந்த ஓட்டோவானது இந்த செனரோ மோட்டர் பைக் கடையில வந்து இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ இந்த ஓட்டோவை நாம வந்து ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ உள்ளுக்கு இருந்து இந்த ஓட்டோவா பார்க்க போகின்றோம், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ நான் இப்போ இந்த ஓட்டோவுக்கு உள்ளே போகிறேன். உள்ளே போனது பிறகு இந்த ஓட்டோவை பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்குள்ள தெரியும், ஓட்டோட உள் அமைப்பு பொடி எல்லாம் வந்து நீட்டாக காயம் இல்லாமல், அதாவது பொடியில வந்து எந்த விதமான ஒரு கீறலும் இல்லாமல் பொடியானது அழகாக புத்தம் புதுசு போல புத்தம் புதுசு போல வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த ஓட்டோவுக்கு வந்து நீங்க வாங்கி செல்கின்ற போது சின்ன ஒரு வேலை தான் செய்யணும். என்னடா இந்த ஓட்டோவில் வந்து செட் பூட்டப்படலை, அதாவது பாட்டு கேட்கக்கூடிய வசதிகள் எதுவும் இந்த ஓட்டோவில் இல்லை. நீங்க வாங்கி கொண்டு இந்த ஓட்டோவில் ஒரு செட் ஒன்று பூட்டணும், கட்டாயம் பூட்டணும். அதுக்குரிய இடங்கள் இந்த எம்டிஆர் தான் கிடக்கு, ஃப்ரீயா கிடக்கு. இந்த ஓட்டோட சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதான் புஷ் பண்ணி எடுத்த போல புது சீட்டு வந்து ஒரு நல்ல அழகாக பச்சை கலர் கருப்பு கலர் சேர்ந்த வகையில் புஷிங் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தா தெரியும் இந்த ஓட்டோவில் வந்து எந்த விதமான பழுதும் இல்லை. அதே போல மழை காலங்களில் துவானம் அடிக்காத வகையில் இழுத்து விடுறதுக்குரிய ஒரு அந்த கதவு பிளங்கெட் மாய் ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது, ரெண்டு பக்கமும் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ நாம இந்த ஓட்டோவுக்கு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால், முன்னுக்கு வந்து ஓட்டோவை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஓட்டோ வந்து மீட்டர் ஓடுதுன்னு சொல்லலாமா என்ன தெரியல. இது வந்து கிட்டத்தட்ட 27,160 கிலோமீட்டர் ஓடுன மாதிரி மீட்டர், அதாவது 27,160 கிலோமீட்டர் ஓடுன மாதிரி காட்டுது. இது மீட்டர் வேலைதா என்றது தொடர்பாக ஓடித்தான் பார்க்கணும். இப்போ ஓடுறதுக்குரிய வசதிகள் எந்த வசதியும் இல்லாத காரணத்தினால் நான் இப்போ அது ஓடி பார்க்கல. இருந்தாலும் இப்போ என்ன இந்த மீட்டர் வந்து 27,160 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. அதே போல் இந்த கெண்டினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெண்டினுக்கு அழகான கைப்பிடிகள் போட்டு அழகாக நீட்டாக தான் இருக்கு. அதே போல் இந்த பிரேக், can break, அதை கிளச் செட்டு, அதை ஸ்டார்ட் எடுக்கிற அந்த இதுகள் அது எல்லாம் வந்து இந்த ஓட்டோ முன் இது அமைப்புகள் எல்லாம் வந்து நீட்டாக தான் இருக்கு. இந்த ஓட்டோவை வாங்கி செல்கின்ற போது இன்னும் ஒரு நம்ம ஒரு இன்னும் ஒரு வேலை ஒன்று செய்யணும். என்னன்னு சொன்னால் இதுக்கு ஒரு சின்னது ஒரு சீலை ஒன்று அடிச்செடுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், புழுதி வடாத அளவில் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ஓட்டோவுக்கு வந்து வேலை நம்ம என்ன செய்யணும், ரெண்டு வேலையும் செய்யணும். ஒன்று செட்டு பூட்டணும், இந்த முன்னுக்கு ஒரு சீலை ஒன்று அடிச்செடுக்கணும். இதை தாண்டி இந்த ஓட்டோவுக்கு எந்த விதமான ஒரு கராச்சி வேலையும் செய்ய தேவையில்லை. ஓட்டோ வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கு. இவ்வாறு அழகு பொருந்தியதாக காட்சியளிக்கின்ற இந்த செகண்ட் ஹேண்ட் ஓட்டோ, அதாவது பாவிச்ச ஓட்டோவுக்கு எவ்வளவு விலை என்று சொன்னா இந்த கடையில சொல்றாங்க 16,50,000 ரூபாயாக இந்த கடையில இந்த ஓட்டோவுக்குரிய விலையானது சொல்லப்படுகின்றது. நீங்கள் இந்த ஓட்டோவை வாங்க வருகின்ற போது இந்த ஓட்டோவுக்குரிய விலையினை அவர்களிடம் பேசி இன்னும் குறைத்து கொண்டு இந்த ஓட்டோவை நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கடை எங்க இருக்குன்னு சொன்னா நம்ம மட்டக்களப்புல வந்து ஊரணியில மெயின் ரோடு, அதாவது ரிங்கோவுக்கு போகிற இந்த மெயின் ரோட்டில் வந்து இந்த இருக்கு இந்த செனரோ என்கின்ற இந்த இருக்கு இந்த கடை. இந்த செனரோ என்கின்ற இந்த கடையில தான் இந்த ஓட்டோ இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்த செகண்ட் ஹேண்ட் ஓட்டோவை வாங்க விரும்பினால் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 077777396691. அப்புறம் இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது, 0757522655 என்கின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த ஓட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே போல இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.